இந்திய கூட்டணியின் சார்பில் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேட்பாளர் துரை ரவிக்குமாரை ஆதரித்து விழுப்புரம் மாவட்டம் ஒலக்கூர் ஒன்றியம் அவனிப்பூர், கடவம்பாக்கம், பாங்கொள்ளத்தூர், பனையூர், சேந்தமங்கலம் பகுதிகளில் தமிழ்நாடு சிறுபான்மையினர் நலத்துறை மற்றும் வெளிநாட்டு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேட்பாளர் துரை ரவிக்குமார் தமிழ்நாடு முன்னேறுவது ஒன்றிய பாசிச பாஜக அரசிற்கு பிடிக்கவில்லை என்றும் பொறாமையால் நிதி அளிக்காமல் அலைக்கழிக்கிறார்கள் என்றும் குற்றம் சாட்டினார்.
ஒரு மகத்தான திட்டத்தை இன்னைக்கு ஒன்னே கால் கோடி பெண்கள் தமிழ்நாட்டிலே இந்த மகளிர் உரிமை தொகையை பெறுகிறார்கள். ஆனாலும் கூட அனைத்து பேருக்கும் இன்னும் கிடைக்கல. எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய முதலமைச்சருடைய விருப்பம். ஏன் உங்களால் கொடுக்க முடியலன்னா, modi அரசாங்கம் நம்முடைய மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்க மாட்டேங்கிறான். நூறு நாள் வேலை, ஏரி வேலைக்கு கூட சம்பளத்தை கொடுக்க மாட்டேங்கிறான். அதனால இன்றைக்கு நமக்கு பெரிய நெருக்கடி. வேண்டுமென்றே தமிழ்நாடு முன்னேறிடக்கூடாது. ஏன்னா இங்க இருக்கிற பெண்கள்லாம் பட்டதாரிகளாக ஆகிறார்கள். இந்தியாவிலேயே அதிகமாக பெண்கள் பட்டதாரிகளாக இருப்பது தமிழ்நாட்டில் தான். ஏன் நம்முடைய முதலமைச்சர் இன்னைக்கு கல்லூரிக்கு போங்க, பெண்கள்லாம் பட்டதாரிகளாக நீங்க ஆக வேண்டும், நல்ல வேலைக்கு போக வேண்டும், உங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் நான் தரேன்னு சொல்லி இன்றைக்கு புதுமை பெண் திட்டத்தை அறிமுகப்படுத்தி செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு முன்னேறதை பார்க்கும் போது அவர்களுக்கெல்லாம் வயிறு எரியுது, பொறாமைப்படுகிறார்கள், பொச்சரிப்புப்படுகிறார்கள். அதனால தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்பதற்காக நமக்கு கொடுக்க வேண்டிய பணத்தையும் கொடுக்க மறுக்கிறான். அதனாலதான் இந்த modi யை தூக்கி எறிய வேண்டும், பிஜேபி ஆட்சியை விட்டு அகற்ற வேண்டும் என்ற சபதம் எடுத்துக்கொண்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இருபத்தெட்டு கட்சிகளை சேர்த்து india கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த india கூட்டணி தான் ஆட்சியை அமைய போகுது. அதுக்கு நீங்கள்லாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான இந்த கூட்டணி முப்பத்தொன்பது இடங்களையும் மகத்தான வெற்றியை பெற வேண்டும். அதற்காக இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில நீங்கள் பானை சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும். நீங்கள் அளிக்கிற வாக்கு நம்முடைய மாநில உரிமைகளை பாதுகாக்கிற வாக்கு. நீங்கள் அளிக்கிற வாக்கு உங்களுக்கு மேலும் பல நலத்திட்டங்களை கொண்டு வரப்போகிற வாக்கு. நீங்கள் அளிக்கிற வாக்கு இந்தியாவை காப்பாற்ற போகிற வாக்கு. தாய்மார்களே, நீங்கள் மறந்துடாதீங்க. நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை சின்னம். நம்முடைய சின்னம் உங்கள் சின்னம், நம்முடைய தாய்மார்கள் ஆதரவு பெற்ற சின்னம், நம்முடைய இளைஞர்களுடைய சின்னம், நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆதரவு பெற்ற சின்னம் பானை சின்னம். பானை சின்னம் மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.